வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது செல்வ செழிப்போடு நம்ம வாழ்கிறதுக்கு பன்னெண்டு ராசிக்காரர்களும் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து பதிவை பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். நம்ம எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா பணக்காரவங்களா செல்வ செழிப்போட வாழணும் அப்படிங்கிறத விட பணத்தட்டுப்பாடு இல்லாமல், கடன் இல்லாமல், வாழ்க்கையில் எந்த ஒரு குறையுமே இல்லாமல் வாழணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவோம். பணக்காரவங்களா வாழணும், செல்வ செழிப்போட வாழணும் அப்படின்னு நினைக்கிறது வேற. நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான அளவு பணம் சம்பாதிச்சுக்கிட்டு நமக்கு தேவையான பொருட்களை வாங்குற அளவுக்கு தேவையான பணம் இருந்தாலே நமக்கு போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மள நிறைய பேர் இருக்கோம். அது மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. உங்களுடைய ராசிக்கு ஏற்ற மாதிரி நீங்க செய்யுங்க. முதல்ல மேஷ ராசி பார்க்கலாம். மேஷ ராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா தினமும் காலை மாலை அப்படின்னு ரெண்டு வேளையுமே வீட்டில் தலைவாசல்ல கடுகு எண்ணெய் தீபம் ஏத்துறது நல்லது. அடுத்தது ரிஷப ராசி. ரிஷப ராசியில இருக்கிறவங்க தினமும் இரவு நேரத்துல வீட்டுல பூஜை அறையில ரெண்டு நெய் தீபம் ஏத்திட்டு வர்றது நல்லது. அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசியில இருக்கிறவங்க தங்களுடைய பூஜை அறையில வலம்புரி சங்க வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. அடுத்தது கடகராசி. கடகராசியில இருக்கிறவங்க தினமும் சாயங்கால நேரத்துல அரச மரத்துக்கு அடியில அஞ்சு எண்ணெய் கலந்த பஞ்சதீப எண்ணெய் ஊத்தி விளக்கு ஏத்திட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசியில இருக்கிறவங்க தினமும் இரவு நேரத்துல வீட்டுல பூஜை அறையில ஒரு அகல் விளக்குல பசுனை ஊத்தி தீபம் ஏத்திட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது கன்னிராசி. கன்னி ராசியில இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு முழு தேங்காயை சிவப்பு நிற துணியில கட்டி பூஜை அறையில வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசியில இருக்கிறவங்க வெள்ளிக்கிழமை தோறும் லக்ஷ்மி கோவிலுக்கு போய் தேங்காயால செஞ்ச இனிப்புகளை படைச்சு அதை தானம் செய்யறது ரொம்ப நல்லது. அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில இருக்கிறவங்க வீட்டில் வாழை மரம் நட்டு வச்சு வளர்த்துட்டு வர்றது நல்லது. அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசியில இருக்கிறவங்க லக்ஷ்மிக்கு நூத்தி எட்டு வெற்றிலையில குங்குமம் தடவி வீட்லயோ இல்ல கோவில்லையோ அர்ச்சனை செய்யறது ரொம்ப நல்லது. அடுத்தது மகர ராசி. மகர ராசியில இருக்கிறவங்க தினமும் வீட்டில் வடகிழக்கு மூலையில அஞ்சு எண்ணெய் கலந்த பஞ்சதீப எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றிட்டு வர்றது நல்லது. அடுத்தது கும்பராசி. கும்பராசியில இருக்கிறவங்க வெள்ளிக்கிழமை தோறும் தேங்காயை உடைச்சு ரெண்டு தேங்காய் முடியிலையும் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அடுத்தது மீனராசி. மீனராசியில இருக்கிறவங்க வெள்ளிக்கிழமை தோறும் லக்ஷ்மி கோவிலுக்கு போய் தேங்காய் துருவல் படைச்சு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம செல்வ செழிப்போடு வாழ்றதுக்கு எந்தெந்த ராசிக்காரவங்க என்னென்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த பதிவை லைக் பண்ணுறது மூலயமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.